எடுத்துக்கங்க. இப்ப இதுல பத்துல இருந்து பதினஞ்சு மிளகு அளவு கூட சேர்க்கலாம், சேர்த்துக்குங்க. அடுத்ததா இந்த சைஸ்ல இருக்கக்கூடிய பட்டை ரெண்டா உடைச்சு விட்டுட்டு சேர்த்துங்க. நம்ம பிரியாணிக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா பட்டை, அதுதான் இது. அடுத்ததா கிராம்பு, கிராம்பு ஒரு ஆறுல இருந்து ஏழு கிராம்பு அளவுக்கு சேர்த்துக்குங்க. அடுத்ததா ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. இப்ப இதை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வறுத்துக்குங்க. நல்லா வறுபடணும் எல்லாமே, அதே சமயத்துல கருகிடக்கூடாது. இப்ப பாருங்க, நல்லா வறுபட்டுடுச்சு. இதை வந்து அப்படியே ஒரு உரல்ல வந்து சேர்த்துக்குங்க. சூடா இருக்கும்போது ஆஹ் நம்ம பொடி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சட்டுன்னு வந்து பொடி ஆகிடும். நல்லா தட்டிக்குங்க. இப்ப பாருங்க, நல்லா வந்து நைஸா பவுடர் ஆயிடுச்சு. ஆனா அந்த ஏலக்காவுடைய அந்த தோல் மட்டும் சட்டுன்னு வந்து பவுடர் ஆகாது. அதை வந்து நம்ம எட்ட எடுத்து போட்டுடலாம். அது உள்ள இருக்கக்கூடிய அந்த விதை தான் நம்ம வந்து ஆஹ் பயன்படுத்தணும். இப்ப இந்த மாதிரி நல்லா நைஸா பவுடர் ஆக்கிட்டு இதை அப்படியே எடுத்து எட்ட வச்சிருங்க. அடுத்ததா அதே தாளிப்பு கரண்டிலே, அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம், நாட்டு சர்க்கரை, இதுல எது வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். கருப்பட்டி இருந்தா கூட நீங்க பயன்படுத்திக்கலாம், சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இந்த சைஸ்ல கரெக்டா எடுத்திருக்கோம் பாருங்க. இதை வந்து கழுவிட்டு தோலை நீக்கிட்டு அதுக்கப்புறமா காய் துருகிறத பயன்படுத்தி துருக்கிட்டு சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா ஒரு ரெண்டுல இருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா அந்த வெல்லம் நல்லா உருகி பாகு பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். இப்ப இந்த மாதிரி இப்ப இதுல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பவுடர், அதாவது அந்த பட்டை கிராம்பு மிளகு எல்லாம் போட்டு பவுடர் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சரியா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுங்க. வீடே நல்ல ஒரு வாசனை வரும். இதுல நம்ம பயன்படுத்தி இருக்கக்கூடிய அந்த கிராம்பு தொண்டையில இருக்கக்கூடிய அந்த தொற்று கிருமியை அழிக்கக்கூடிய தன்மை இருக்கு. அது மட்டும் இல்லாம இஞ்சி மிளகுக்கு அந்த சளிகளை நீக்கக்கூடிய தன்மை இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப நேரம் இருமல் அதிகமா இருந்தாலும் இது நீங்க தொடர்ந்து சாப்பிடும் போது அந்த இருமல் எல்லாமே சட்டுன்னு வந்து நிக்கிறதுக்கு அந்த ஏலக்காய் உதவி செய்யும். அது மட்டும் இல்லாம அந்த சுவாச பாதை இருக்கு இல்லையா, அது வந்து சுருங்கின அந்த சுவாச பாதையை விரிவடை செய்யறதுக்கும் இந்த ரெமெடி வந்து பயனுள்ளதா இருக்கும். இப்ப பாருங்க, இது ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதான். சூடா இருக்கும்போது சாப்பிடாதீங்க, நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுன பிறகு நீங்க ஒரு உருண்டையா கூட உருட்டி வச்சுக்கலாம். அதாவது இதே மாதிரி நீங்க நிறைய அளவுகள்ல செய்து வச்சுக்கலாம். இது நீங்க உருட்டினீங்க அப்படின்னா கமர்கட்டு மாதிரி வரும். உருண்டையா உருட்டிட்டு நீங்க வெளியிலேயே ஒரு கண்ணாடி பாட்டில இல்ல சில்வர் பல கூட போட்டு வச்சுக்கலாம். அஞ்சு நாள் பத்து நாளைக்கு வரைக்கும் வச்சு தாராளமா பயன்படுத்தலாம். எந்த விதமான நோய் தொற்று கிருமிகளுமே உங்களை அணுகவே அணுகாது. டெய்லியுமே ஒரு சின்ன உருண்டை அளவுக்கு நீங்க சாப்பிடலாம். எந்த அளவுக்கு சாப்பிடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப இருமல் காய்ச்சல் ஜுரம் இருக்குன்னா நான் இந்த ஸ்பூன் காமிச்சிருக்கேன் பாருங்க, இதே ஸ்பூனாலும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாராளமா சாப்பிடலாம். அதாவது இந்த ஒரு ஸ்பூன் அளவு நீங்க எடுத்து ஒரு உருண்டை மாதிரி உருட்டினீங்கன்னா எந்த அளவுக்கு கிடைக்குதோ அதை நீங்க அப்படியே வாயில வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சப்புனாலே போதும். அதுல இருந்து நிறைய உமிழ்நீர் வர ஆரம்பிக்கும், தொண்டையில மிதமா இறங்க ஆரம்பிக்கும். நல்ல காரசாரமாவும் இருக்கும், கூடவே கொஞ்சம் இனிப்பு சுவையோடையும் இருக்கும். ரொம்ப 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 நல்லது இது. இப்ப நிறைய பேர் தொற்று கிருமியால பாதிக்கப்படுறோம். இது நீங்க சாப்பிடும் போது தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளைக்கு சாப்பிட்டுட்டு வரும்போது நிச்சயமாக அந்த தொற்று கிருமிகள் முழுவதுமாக அழிந்துவிடும். ஃபர்ஸ்ட் நாள் ட்ரை பண்ணும் போதே அந்த இருமல் காய்ச்சல் ஜுரம் எதுவுமே இருக்காது, சளி தொந்தரவும் இருக்காது.
கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு மறக்காம என்ன கமெண்ட் பண்ணுங்க.